மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி போராட்டம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிராக கருப்பு கொடி கட்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எமது போராட்டமானது அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க சம்மேளனமும் கூட்டுக்குழுவும் இணைந்து இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களையும் பணி புறக்கணிப்பை 23 நாட்களாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது இன்றைய சூழ்நிலையில யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு பல்கலைக்கழக மானியான குழுவும் இவர்கள் அமைச்சு அதின் அதிகாரிகள் ஜனாதிபதி போன்றோர்களின் முன்னிலையில் இன்று யாழ் நகரில் வருகை தந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ஒரு துறையை பல யாழ் போதன வைத்தியசாலையில் திறந்து வைக்கிற நிலை உருவெடுத்திருக்கின்றது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டிடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி ranil wickremesinghe வுக்கு எதிராகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகம் மற்றும் மருத்துவ பீட வளாகத்தில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் சுமார் 12,000 பணியாளர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாடு மற்றும் நீண்ட காலமாக தீர்த்து வைக்கப்படாத பிரச்சினைகள் பலவற்றை தீர்க்க கோரி நாடளாவிய ரீதியில் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நேரத்தில் பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான கட்டடம் ஒன்றை கோலாகலமாக திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி உள்ளிட்ட கல்வி அமைச்சு மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நடவடிக்கையை கண்டித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பொதுஜன பெரமுனவுக்கு மக்கள் தகுந்த பாடத்தினை புகட்டுவார்கள். உதய கம்பன்பில தெரிவிப்பு.
நாட்டு மக்கள் தமது பக்கமே நிற்கின்றார்கள் என நினைத்து கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவுக்கு இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தலில் மக்கள் தகுந்த பாடத்தினை புகட்டுவார்கள் என உதய கமன்பில தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி ranil wickremesinghe வை பொது வேட்பாளராக களமிறங்குமாறு ராஜபக்சர்களிடம் வலியுறுத்தியுள்ளார்கள்.
இதன் காரணமாக பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி ranil wickremesinghe மக்கள் ஆணையை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்டாரநாயக்கா குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சர்கள் அச்சமடைந்துள்ளார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை தாம் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்படும் என ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது ஜனாதிபதிக்கும் நாட்டுக்கும் பாதகமாக அமையும் என சுட்டிக்காட்டிய கம்மன்பில, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ranil wickremesinghe அதற்கு 113 உறுப்பினர்கள் ஆதரவை கையெழுத்துக்கள் ஊடாக உறுதிப்படுத்துமாறும் நாடாளுமன்றத்தை அதன் பின்னர் கலைக்கலாம் எனவும் பசிலிடம் குறிப்பிட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு 113 உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு பசில் ராஜபக்ஷ எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்துள்ளன எனவும் குறிப்பிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி பக்கம் இணைந்துள்ளனர். ஆகவே அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது தற்போது கேள்விக்குறியாக உள்ளது எனவும் கம்மன்பில தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தைட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம்.
சட்டவிரோத திச விகாரையில் 23ஆம் திகதி வியாழக்கிழமை பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக இருந்த நிலையில் தென்பகுதியில் இருந்து மக்கள் குறித்த விகாரைக்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்தனர். இதன்போது பல நூற்றுக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு அனுமதியின்றி மக்களது காணியில் கட்டப்பட்ட குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன், மினிமரு பொலிசியன்.
இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தையிட்டி எங்கள் சொத்து, வடக்கு கிழக்கும் தமிழர் தாயகம், மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, பலாலி போலீஸ் பொறுப்பு அதிகாரி ஒரு கொலைக்காரன், பௌத்தத்தின் பேரால் காணிகளை அபகரிக்காதே, இந்த மண் எங்களின் சொந்த மண், சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா, பௌத்தத்தின் போதனை சட்டவிரோத ஆக்கிரமிப்பா என கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டமானது இன்று வெள்ளிக்கிழமை வரை தொடரும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன், tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகேந்திரன் சுகாஸ், காணியின் உரிமையாளர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ISIS தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ISIS தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாளிகாவத்தை பகுதியில் வைத்து அவர் குறித்த நபர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நால்வரில் ஒருவரான முகமது நஃப்ரான் பாரிய அளவிலான போதைப்பொருள் வியாபாரியான பொட்டா நஃப்ரின் மகன் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கை ISIS அமைப்பின் உறுப்பினர்களை விசாரிப்பதற்காக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அறிவுறுத்தலுக்கு அமைய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவு அடங்கலாக இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ள 4 இலங்கையர்கள் தொடர்பிலான தகவல்களை இந்த குழு கோரியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நால்வரும் தொடர்புகளை வைத்திருந்த இலங்கையர்கள் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து குறித்த நால்வருடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த நபர் மாளிகாவத்தையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குழுவினருக்கு விமான பயணச்சீட்டுகளை விநியோகித்தமை உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை புரிந்தவர் இவர் என விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் தற்போது பயங்கரவாத விசாரணை பிரிவினால் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தென்கொரிய மனித உரிமைகளுக்கான குவாங்ஜு பரிசு பெற்ற ஈழத்தமிழ் பெண்.
தென்கொரிய மே 18 நினைவு அறக்கட்டளையின் 2024ஆம் ஆண்டுக்கான மனித உரிமைகளுக்கான குவான்ஜூங் பரிசு tamil பெண்கள் உரிமை ஆர்வலர் சுகந்தினி மதியமுதன் தங்கராசவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இராணுவத்திடம் அனைத்தையும் இழந்த ஏராளமான பெண்களுக்கு தைரியம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக அவர் நிற்கின்றார் எனவும் அவர் கௌரவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள சுகந்தினி, இலங்கை இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டு வவுனியாவில் உள்ள பிரபல தளமான யோசப் முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்ட போது அங்கு தாம் பயங்கரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டதாக சுகந்தினி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தாம் நிர்வாணப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அதே அறையில் 11 பெண்கள் அதே போன்ற நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாக சுகந்தினி கூறியுள்ளதோடு துரதிருஷ்டவசமாக அவர்களில் இருவர் இறந்துள்ளனர் என்றும் சுகந்தினி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்நிகழ்வில் யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக தமிழர் ஒருவர் மீது குற்றச்சாட்டு.
கனடாவில் சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக தமிழர் ஒருவர் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பிரெட்ஃபோர்ட் வெஸ்ட் கிங்வெல்பெரி பகுதியைச் சேர்ந்த 20 வயதான ஜனார்த்தன் சிவரஞ்சன் என்பவர் பாலியல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கிறார். கடந்த ஆண்டில் துஷ்பிரயோகம் தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் இதுவரை நீதிமன்றத்தினால் அவரின் குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை. இது தொடர்பான தகவலை யோக் பிராந்திய போலீசார் வெளியிட்டுள்ளனர். 18 வயதுக்கு குறைந்தவர் போல் தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு 2 சிறுமிகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவரினால் மேலும் சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் அவரது புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளனர். குறித்த நபரினால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அவ்வாறானவர்கள் இருந்தால் போலீசாருக்கு தகவல் அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
பிரதமர் மோடி பேச்சை தமிழக முதல்வர் ஸ்டாலின் திரித்து பேசுகிறார். தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம்.
பிரதமர் நரேந்திர மோடி பேசியதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் திரித்து பேசி அரசியல் ஆதாயம் தேட பார்ப்பதாக கூறி தென் சென்னை பாஜக வேட்பாளரான தமிழிசை சவுந்தரராஜன் அவரது எக்ஸ் தளத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதித்து விட்டதாக ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழிசை அவரது எக்ஸ் தளத்தில் தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையெல்லாம் அவமதித்து விட்டதாக ஒரு தவறான கருத்தை வேண்டுமென்றே பரப்பிக் கொண்டிருக்கின்றார். பிரதமர் மோடி பேசிய போது ஒரிசாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரத்தில் இல்லாமல் வரும் அதிகாரியாக இருந்து கொண்டு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் ஒருவர் மக்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் தடுக்கிறார் என்ற உண்மை நிலையை எடுத்து சொல்வதற்காக அந்த தனிநபரை குறிப்பிட்டு மட்டுமே பேசினார். அவர் குறிப்பிட்டு பேசிய நபர் தமிழராக இருப்பதால் ஒட்டுமொத்த தமிழர்களையே அவமதித்து விட்டார் என்று மு க ஸ்டாலின் திரித்து கூறுகிறார். இதன் மூலம் தமிழர்களை திரு மு க ஸ்டாலின் தான் அவமதிக்கின்றார் என்று தான் நம்புவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என தமிழிசை பதிவிட்டுள்ளார். இதனால் என்னை பொறுத்தவரை ஸ்டாலின் தான் மோடி பேசியதை திரித்து பேசி வழக்கம் போல் தனது அரசியல் ஆதாயத்திற்கு பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் அவரது எக்ஸ் தளத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ராம் ராம் என்று கூறுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு.
காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று கூறுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி நேற்று வியாழக்கிழமை இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போதே இவ்வாறு கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சி தனது ஓட்டு வங்கிக்காக நாட்டை பிளவுபடுத்தி இரு முஸ்லீம் நாடுகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் மோடி குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இந்திய கூட்டணி வகுப்புவாதம், சாதியவாதம், வாரிசு அரசியல் நிறைந்ததாக காணப்படுகின்றது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தவரை அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட அனுமதிக்கப்படவில்லை. ராமர் கோவில் கும்பாபிஷேக அழைப்பையும் நிராகரித்தது. காங்கிரஸ் இளவரசன் ஆலோசகர் ஒருவர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலுக்கு பூட்டு போட விரும்புவதாக தெரிவித்தார். மக்களின் பக்தியை காங்கிரஸ் இழிவுபடுத்துகிறது. இந்த தேர்தலில் நீங்கள் பிரதமர் ஒருவரை தேர்வு செய்வது மாத்திரமன்றி நாட்டின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கப் போகின்றீர்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளை மிரட்ட முயற்சி.
இஸ்ரேலிய தலைவர்களுக்கு எதிரான வழக்கு தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளை சில ஐரோப்பிய நாடுகள் மிரட்ட முயற்சிப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரேல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தலையிடுவதை நிறுத்தி நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கெலண்ட் மற்றும் 3 ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட்களை தாக்கல் செய்துள்ளதாக ICC தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் திங்களன்று அறிவித்தார். வழக்கறிஞர் ஒரு குற்றச்சாட்டை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை, நீதிமன்றம் முடிவு செய்யும் என்று பெரோல் கூறினார். இதற்கிடையில் நீதிபதிகளை மிரட்ட வேண்டாம் என்று இஸ்ரேலிய அரசாங்கம் மற்றும் சில ஐரோப்பிய அரசாங்கங்கள் முதல் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன் என கூறினார். 3 ஹமாஸ் தலைவர்கள் அழித்தொழிப்பு, பணைய கைதிகள் மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாகவும், 2 இஸ்ரேலிய தலைவர்கள் அழித்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாகவும், பசியை ஆயுதமாக பயன்படுத்தி பொதுமக்களை தாக்கியதாகவும் கான் குற்றம் சாட்டினார். காசாவில் போர்க்குற்றங்களை செய்ததை இஸ்ரேல் மறுக்கிறது. ICCக்கு இங்கு அதிகாரம் இல்லை என்றும் அரசியல் உள்நோக்கம் கொண்ட முரட்டு நீதிமன்றமாக கருதுவதை நிராகரிக்குமாறு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது என்றும் கூறுகிறது. ஹமாஸ் தனது தலைவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்துள்ளது. இதேவேளை ICCயில் உறுப்பினராக இல்லாத இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்கா உட்பட இஸ்ரேலியர்களை கைது செய்ய ICC வழக்கறிஞரின் முடிவை பல நாடுகள் கண்டித்துள்ளன.
பலஸ்தீன் அரசை அங்கீகரிக்க ஐரோப்பிய நாடுகள் பல ஆதரவு.
பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க ஐரோப்பிய நாடுகள் முன்வந்துள்ள நிலையில் சர்வதேச சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மேலும் சில ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 1988ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் தொடர்பான குரல்கள் தீவிரமாக எழுந்து வருகின்றன. இதே ஆண்டில்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. ஜெருசலேம் தலைநகர் என்று அறிவிக்கப்பட்டாலும் அதன் எல்லைகளை குறிப்பிடவில்லை. இஸ்ரேல் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கவில்லை. மட்டுமல்லாது மேற்கு கரை மற்றும் காசாவில் பாலஸ்தீன அரசை உருவாக்குவதையும் இஸ்ரேல் எதிர்க்கிறது. அத்தகைய அரசு தங்களின் இருப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று இஸ்ரேல் வாதாடுகிறது. இஸ்ரேலுடன் அமெரிக்கா நட்புறவு கொண்டிருந்தாலும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு திருப்தியுடையதாக இல்லை. இஸ்ரேலுடன் இணைந்து சுதந்திர பாலஸ்தீன அரசை உருவாக்குவதற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளிக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு இரு நாடுகள்தான் தீர்வு என்று அது கருதுகிறது. ஆனால் அத்தகைய அரசு இரு தரப்புக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே வர வேண்டும் என்றும் அமெரிக்கா கூறுகிறது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் அவையின் அவசர கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் அவையில் நிரந்தர உறுப்பு நாடாக சேர்ப்பது தொடர்பான அறிக்கை மீது வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. இந்த வாக்கெடுப்பில் 193 நாடுகள் உறுப்பினர்கள் கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியா உள்ளிட்ட 143 நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. இந்த தீர்மானத்திற்கு அமெரிக்கா, இஸ்ரேல், ஹங்கேரி, அர்ஜென்டினா உள்ளிட்ட 9 நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து எதிராக வாக்களித்தன. 25 நாடுகள் தீர்மானத்தை புறக்கணித்துள்ளன. எனவே அதிக பெரும்பான்மை ஆதரவு பெற்று ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்பு நாடாக சேர்க்கும் வரை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் அயர்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்பெயின் ஆகியவை மே 28 முதல் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.